நாமளும் வேட்பாளரே பார்க்காம ஓட்டு போட தயாராயிட்டோம். இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி பேரணி போறீங்க. பயமா இருக்கு நமக்கு, ஒரே பதட்டமா இருக்கு. அவ்வளவு நல்ல காரியம் பண்ணிட்டாரா? கள்ளக்குறிச்சியில 80க்கும் மேற்பட்ட குடும்பங்களை நடுத்தருல நிக்க வச்சுட்டாங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி. தெரு தெரு சாராய கடையை திறந்து வச்சு இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையெல்லாம் முற்று முழுவதுமாக தோக்கடிச்சாச்சு, முடிச்சு விட்டாச்சு. வயல்வெளியில வேலை பார்க்கிற பெண்கள் கூட அடுத்த கட்ட நகரை நோக்கி பயணிக்க முடியாத அளவுக்கு விவசாயத்தை அழிச்சு விட்டாச்சு. வாழ்றதுக்கு சூழல் இல்லாம மாறிடுச்சு. மீண்டும் அவர்களுடைய 500 ரூபாய் 1000 ரூபாய் காசு தான் 5 ஆண்டு கால அரசியலையும் நமது வாழ்க்கையும் தீர்மானிக்கணும். நம்ம பின்னாடியே போகவும் தொடங்கிட்டோம். என்னைக்கு மாற போறோம்? என்னைக்கு நம் பிள்ளைகளுக்கான கல்விக்காக ஒரு தேர்தலை அணுக போறோம்? என்னைக்கு நல்ல மருத்துவத்துக்கு ஒரு வேட்பாளரை தீர்மானம் பண்ண போறோம்? என்னைக்கு சரியான சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிற கட்சிகளோடு நிக்க போறோம்? என்னைக்கு வீட்டுக்கு வீடு இலவசமா சரியான குடிநீர் வருகிற கட்சிக்கு நாம் ஆதரவு தர போறோம்? சும்மா யாரு கூப்பிட்டாலும் நீங்க பாட்டுக்கு இப்போ ஒரு கட்சியினுடைய பதாகை தூக்கிட்டு பின்னாடியே போறீங்க. இன்னைக்கு கிடைக்கிற அந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் எதை தந்துரும்? வாங்கி எத்தனை குழுவுக்கு தான் கட்டிடுவீங்க? திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் குழு சார் வந்துகிட்டே இருக்கிறாரு. என்னைக்கு கட்டுவீங்க? எவ்வளவு தொகை கொடுத்துருவாங்க? இன்னைக்கு மக்களை தேடி வர எந்த ஒன்றிய கவுன்சிலராவது இதுக்கு முன்னாடி தேடி வந்திருக்காங்களா? தேர்தல் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரிய நாடகம், பண நாடகம் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒரு மாற்றத்தை தாங்க தயவு செஞ்சு. உங்க பிள்ளைகளாவது ஒரு சுதந்திர மண்ணை காத்து சுவாசிக்கட்டும். இந்த மண்ணில் பிறந்து நமக்கான அடிப்படை தேவைகளை கூட செஞ்சு கொடுக்காம 5 ஆண்டு காலம் ஏமாத்தி நம்மளுடைய பணத்தை, வரி பணத்தை கோடி கோடியான சொத்துக்களை சேர்த்து வச்சுக்கிட்டு தேர்தல் வர்ற நேரம் ஒரு 500 பேரை ஒண்ணு திரட்டி ஒரு டென்ட் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு 500 ரூபா 1000 ரூபா காசை கொடுத்துட்டா அதுக்கு பேர் தேர்தலா? அதுக்கு பேர் ஜனநாயகமா? இது மக்களாட்சியா? ஏன் பேசாம விக்கிரவாண்டி 1, விக்கிரவாண்டி 2, விக்கிரவாண்டி 3 ஏலத்துக்கு விட்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு பாருங்க.
தண்ணி பேக் அங்க இருக்கு, எடுத்துட்டு வந்து.
ஒரு சாமானியெல்லாம் சட்டம் இயற்றணும், சட்டமன்றத்துக்கு போகணும்ன்ற எண்ணத்தெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு போயிட்டே இருக்கலாம்ல. என்னைக்கே ஒரு காலத்துல சொன்னார் மரியாதைக்குரிய உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எளிய மக்களுக்கான அதிகாரம் இங்க என்னவா இருக்கு? அதிகபட்சமான ஒரு புடவை, ஒரு வேட்டி சேலை, 2000 ரூபாய் பணம், ஒரு குவார்டர், ஒரு பிரியாணி, அவ்வளவுதானே இங்க அரசியல். இதை தவிர அதனாலதான் சாக்கடை நடுரோட்ல ஓடுது, அதனாலதான் தண்ணி வராம இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் பாருங்க, நீங்க சம்பாதிக்கிற பணம் எப்படி பார்த்தாலும் சரி ஒரு நாளைக்கு 400 ரூபாய் டாஸ்மார்க் வழியா போகுது. அந்த சாராய வியாபாரிகள் கட்சிகளுக்கு கொடி தூக்கிட்டு பெண்கள் போறதை பார்க்கவே சகிக்கலங்க, பார்க்கவே சகிக்கல. யாராவது தன் பிள்ளைய கத்தியால குத்தி கொலை பண்றவனுக்கு மாலை போடுவோமா? அந்த செயல் தான் நீங்க இப்ப செய்யறது. ஒரு படிச்ச பிள்ளைங்க இந்த லஞ்சம் இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணும், ஒரு சரியான அரசியலை செய்யணும்னு இளைய தலைமுறை பிள்ளைங்க உங்களை தேடி வந்து நாங்க கேட்கிறோம். நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும்ன்றீங்க. சரி, கடந்த 3 ஆண்டு காலத்துல மரியாதைக்குரிய புகழேந்தி அவர்கள் மறைஞ்சிட்டாரு. அவர் என்ன செஞ்சுட்டாரு? இந்த 2 ஆண்டு காலம் வந்தாதான் அந்த அன்னியூர் சிவா அவர்கள் வந்து என்ன செய்ய போறாரு? ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா? ஒரு விற்பனை மையம், விவசாய விற்பனை மையம் தொடங்குவாரா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு உறுதி செய்வாரா? சாராய கடை நிறுத்துவாரா? பெண்களுக்கு குறைந்தபட்சம் உள்ளூர்லயே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி அங்க வேலை கொடுப்பாரா? இந்த அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் சரியான முறையில் நடந்துருமா? பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு கதவு இல்லை. உங்க வீட்டு பிள்ளைங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க பள்ளிக்கூடத்தான லட்சணம் என்னன்னு. இப்படிப்பட்ட ஒரு கல்வி நிலை தான் இங்க இருக்கு. மருத்துவமனை போய் பாருங்க. இதே அன்னியூர் சிவா அவர்களுடைய வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன மருத்துவமனைக்கு போறாரு? அங்க இருக்கக்கூடிய மருத்துவத்தின் நிலை என்ன? நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை, பிரசவம் தொடங்கி பச்சை பிள்ளை வைத்தியம் வரைக்கும் நீங்க எங்க போறீங்க? ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அதுல டாக்டர் இருந்தா நர்ஸ் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் இருந்தா ஊசி இருக்காது, ஊசி இருந்தா மாத்திரை இருக்காது. இதுதான் நிலைமை. காலத்துக்கு நீங்க அடிமையா இருந்துட்டு அவங்களுக்கே ஓட்டம் போட்டு கொடுத்துட்டு இது என்ன மாதிரியான போக்கு? நாம மாறாம நாடு மாறாது. அதனால ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. உங்கள்கிட்ட ஆட்டோ போட்டது தான் வந்துட்டு இருக்கு, வாங்கி வச்சுட்டு நல்லவங்களுக்கு ஓட்ட போடுங்க. எங்க அண்ணன் சீமான் 14 வருஷ காலமா மக்களுக்காக கத்தி போராடிட்டு இருக்கிறார். அதனால வாய்ப்பு கொடுங்க. ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் சட்டமன்றத்துக்கு போக முடியும்னு காண்பீங்க. அவங்க படித்தவர், மருத்துவர், ஒரு டாக்டர். அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு மாசம் சம்பளம் 1 லட்சம் ரூபா கூட சம்பாதிக்க முடியும், வாங்கவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். ஆனா அதை விட்டுட்டு மக்கள் பணித்தான் சரியான மருத்துவம்னு உங்களை தேடி வந்து நிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு பழக்கம் உண்டு. ஒருத்தர் உயர்த்தி விடுவோம், யாருன்னா நம்மளை சார்ந்தவங்களா இருக்கவே மாட்டாங்க, நம்மளோட வழி புரிஞ்சவங்களாவே இருக்காது, நம்மளோட பிரச்சனை என்னன்னே தெரியாது. வீட்டுக்கு போனா மதிக்க கூட மாட்டாங்க. நாயை விட கேவலமா விரட்டுற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படிதான் மக்களை நடத்துவாங்க. ஆனாலும் நீங்க அவங்க பின்னாடி போறீங்க. உளவியலாவே நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு சாமானியன் மேல வரவே கூடாது, அவன் அதிகாரத்துக்கு வரவே கூடாது. அதை உடைக்கணும் அப்படின்னா ஒரு முறை மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில 2வது இடத்துல இருக்கு. நீங்கள் மைக்கு சின்னத்துக்கு செலுத்துற வாக்குத்தான் உங்களுக்கு நீங்க போட்டுக்கிற ஓட்டு. இல்ல நான் வந்து இவ்வளவு தூரம் சொல்லிட்டு போன பிறகு அவங்க டாட்டா வந்து ஆடி கார்லயும் ஏசி கார்லயும் ஏறி நம்மள டாடா ஏசில ஏத்திட்டு போறாங்கல்ல, அவங்கதான் உங்களுக்கு வேணும்னு முடிவு பண்ணீங்கன்னா மறுபடியும் போடுங்க, உருப்படாம போவோம். வீதிக்கு வீதி சாரா கடை திறப்பாரு ஐயா ஸ்டாலின் வந்து. இப்பவே அது என்ன விழாவை முன்னிட்டுன்னு ஆனா எதை முன்னிட்டு? தீபாவளி முன்னிட்டா. தீபாவளியை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒண்ணு கொடுத்திருக்காரு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். நீங்க இனிமே கோட்டெல்லாம் செலவு பண்ணி 145 ரூபாய் 155 ரூபாய்க்கெல்லாம் வாங்க தேவையில்லை. கட்டிங் வந்துருச்சுங்க. கட்டிங்க்கு ஒரு பாட்டில். இது வந்து தீபாவளி ஆஃபர், தீபாவளி போனஸா வழங்கப்படுது.
கட்டிங்கே போதும், 90 ரூபாய் இருந்தா காசு போதுமே போய் குடிச்சிடலாம். ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு 50 ரூபாய் பாக்கெட் வாங்கி குடிச்சு செத்து போறாங்களாம். அந்த சாவை குறைப்பதற்கு உலகத்துல இருக்கக்கூடிய அறிவாளிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுக உட்கார்ந்துட்டு ஒரு கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுல 13 கலெக்டர் உட்பட முடிவெடுத்து இனிமே உங்களுக்கு எல்லாம் கட்டிங் வழங்கப்படும். இது ஒரு அரசு, பெருமைப்பட்டுக் கொள்ளணும் நாமெல்லாம் இந்த மாதிரி ஒரு அரசை நாம தீர்மானிச்சு வச்சதுல. அதுல குறிப்பா பெண்கள் இப்ப சாரசாரையா போறாங்க. யாரு கட்டிங் இருக்கிற பின்னாடி, அவங்க பின்னாடி சாரசாரையா பெண்கள் போறாங்க. இது எப்படிப்பட்ட போக்குன்னு பாருங்க. ஒரு கொலையாளிக்கு கூட நிக்கிறதை விட ஒரு குடிகாரன் கூட நிக்கிறது அவ்வளவு பெரிய கொடும் பாவம். அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். குடியை விற்கிறவங்க கூட நாம் சேர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால ஒரு முறை மாறி மாறி ஓட்டு போட்டு பாருங்க. மாற்றத்துக்கான பெரிய விதை நாம் தமிழர் கட்சியினுடைய மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியில வரிசை எண் 2ல இருக்கு. அபிநயா வென்றால் அபிநயா வென்றதா அர்த்தம் இல்லை, உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் தான் வென்றதா அர்த்தம்.
சொல்லி தானே இருக்கேன் ஏற்கனவே.
சரி சரி.
அதை மாதிரி நான் செய்யணுந்தாம்மா சொல்லின்னு தாம்மா இருக்கிறேன், சொல்லாமலாம் இல்லை.
ஆ, மாறிட போகிறாங்க மக்கள்லாம். ஆ, சரி சரி சரி.
சரிங்களா?
ஆ, சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரிப்பா.
ஆ, வரேன் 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 வரேன்க்கா, போயிட்டு வரேன்.
ஆ.